நமக்கு T N P S C வினாத்தாளில் ஒரு வேர்ச்சொல் கொடுத்து அதை பெயரெச்சமாகவோ வினையெச்சமாகவோ வினைமுற்றாகவோ வியங்கோள் வினைமுற்றாகவோ வினையால் அணையும் பெயராகவோ தொழில் பெயராகவோ மாற்ற சொன்னாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப எளிமையாக மாற்றிடலாம். வேர்ச்சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதான் ரூட் வேர்டு. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு கட்டளை வார்த்தையாக இருக்கலாம், அல்லது ஒரு எழுத்து ஒரு மொழியாக கூட இருக்கலாம். ஒரே ஒரு எழுத்தே ஒரு வார்த்தையாக வந்திருக்கலாம். அது தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு கட்டளை வாக்கியமாக இருக்கும், அதாவது ஏவல் வாக்கியமாக இருக்கும், ஏவல் வார்த்தையாக இருக்கும். அப்படி அதோடைய வேர்ச்சொல்லை பெயரெச்சமாக மாற்றுவது என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். எச்சம் என்றாலே மிச்சம்னு அர்த்தம். எச்சம்னா மிச்சம். ஒரு வார்த்தைக்கு பின்னாடி பெயர் மிச்சமாக வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். வினை மிச்சமாக வந்துச்சு அப்படின்னா வினை எச்சம். இப்போ வா அப்படிங்கிற வேர்ச்சொல்லுக்கு பெயரெச்சம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வார்த்தைக்கு பிறகு ஒரு பெயர்ச்சொல் மிச்சமாக இருந்தால் அது பெயரெச்சம். குறிப்பாக சொல்லணும்னா ஆ வார்த்தையுடைய இறுதியிலே அ என்ற குறில் வந்தால் பெயரெச்சம்னு சொல்லுவோம். அப்போ வாந்த அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்? வந்த அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்த அப்படிங்கிறது ஆ, இந்த வார்த்தையுடைய இறுதியில் ஆ வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்தங்கிற வார்த்தையுடைய மிச்சம் என்ன? ஒரு பெயர்ச்சொல், வந்த மாணவன். அந்த மாணவன் என்பது ஒரு பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் இந்த வார்த்தைக்கு மிச்சமாக இருப்பதனால அல்லது எச்சமாக இருப்பதனால அது பெயரெச்சம்னு பேர். இந்த வார்த்தை முடியல, ஒரு பெயர்ச்சொல் கொண்டு தான் முடியுது. அப்போ அந்த பெயர்ச்சொல்லு தான் மிச்சம், அதாவது எச்சம், மறைந்து வருதல் அல்லது மீதமாக இருக்கிறது. எனவே ஒரு பெயர்ச்சொல் கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். அப்போ வந்த அப்படிங்கிற வார்த்தையுடைய வார்த்தைக்கு அடுத்து என்ன வந்து முடியும்? வந்த மாடு, வந்த மாணவன், வந்த தந்தை, வந்த பேருந்து அப்படின்னு ஒரு பெயர்ச்சொல் கொண்டு தான் முடியுதுங்கிறதுனால அது பெயரெச்சம். குறிப்பாக சொல்லப்போனால் ஆ என்பது இறுதியில் வந்தால் பெயரெச்சம்னு சொல்கிறோம். வினையெச்சங்கிறது நல்லா உங்களுக்கு தெரியும். ஊவும் ஈயும் வந்தால் வினையெச்சம்னு சொல்லுவோம். இந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு வினைச்சொல் மிச்சமாக இருக்கணும். அப்போ வந்த அப்படின்னா மாணவன் சொல்லிட்டா வந்துன்னு சொன்னால் தான் போனான்னு முடியும் இல்லையா? அப்போ வா என்பவுடைய வேர்ச்சொல்லுடைய வினையெச்சம் என்ன? வந்து.
ஏன்னா ஊ வந்தாலும் ஈ வந்தாலும் என்னது வினையெச்சம் அப்படிங்கிறதும் நல்லா தெரியும். இருந்தாலும் கூட வந்துங்கிற வார்த்தையுடைய மிச்சம் என்ன? போனான். இப்போ போனான் என்பது இங்கே மறைஞ்சு வரதுனால போனான் என்ற வார்த்தைக்கு என்ன சொல்லுது? வினைச்சொல். அந்த வினைச்சொல் இந்த வார்த்தைக்கு எஞ்சி நிற்பதுனால, மிச்சம் இருப்பதனால இந்த வந்து என்பது வினையெச்சம். குறிப்பாக சொல்ல போனால் ஊ வந்து முடிஞ்சால் வினையெச்சம், ஆ வந்து வந்தால் பெயரெச்சம்னு தரும். அடுத்து இதே வேர்ச்சொல் வா என்ற வேர்ச்சொல்லை வினைமுற்றாக எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினைமுற்றுங்கிறது அந்த வினையை மட்டும் குறிக்காமல் அதை காலத்தையும் குறிக்கணும். திணை குறிக்கணும், பால் குறிக்கணும், எண் குறிக்கணும், இடம் குறிக்கணும். அப்போ திணை, பால், எண், இடம் நாலும் குறித்து வினை அந்த செயலானது முற்று பெற்றுட்டா அது வினைமுற்றுன்னு பேர். அப்போ வா என்ற வேர்ச்சொல்லுடைய வினைமுற்று என்ன? வந்தான். ஏன்னா வந்தான் என்பதில் பால் குறிக்கணும் இல்லையா? வந்தான். இப்போ வந்தான் அப்படிங்கிறது வினை முற்று பெற்றுச்சு. என்னென்ன இதில் பார்க்குது? திணை. வந்தான் என்பது என்ன திணை? உயர் திணை. அப்போ திணை பார்த்தாச்சு. பால், வந்தான் என்ன என்ன பால்? ஆண் பால். இப்போ பால் பார்த்தாச்சு. வந்தான் என்ன காலம்? வந்து முடிச்சிட்டான். அப்போ இறந்த காலம், காலம் முடிச்சாச்சு. திணை, பால், காலம் முடிச்சாச்சு. எண், எண்ணுங்கிறது என்ன? ஒருமையா பன்மையா? இப்போ வந்தான்ங்கிறது ஒருமையா பன்மையா? ஒருமை. அப்போ எண் வந்துருச்சு. இடம்ங்கிறது என்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை, மூணு தான் இடம். நான் வந்தேன்னா தன்மை, நீ வந்தாய்னா முன்னிலை, அவன் வந்தான்னா படர்க்கை. இப்போ வந்தான்னு வருது இல்லையா, அப்போ அது படர்க்கை. அப்போது திணை பார்த்தாச்சு, பால் பார்த்தாச்சு, எண் பார்த்தாச்சு, ஒருமையாக பன்மையான்னு பார்த்தாச்சு, இடம் பார்த்தாச்சு, படர்க்கைன்னு பார்த்தாச்சு. மீதம் என்ன? காலம். காலங்கிறது என்ன? வந்தான்ங்கிறது என்ன காலம்? இறந்த காலம். வருவான் அப்படின்னா எதிர்காலம். வந்து கொண்டிருக்கிறான்னா நிகழ்காலம், வந்தான்னா இறந்த காலம். அப்போ காலம் கட்டுது. அப்போ வருதல் என்கிற வினையோட திணை, பால், எண், இடம், காலம் ஆகியவற்றை உணர்த்துச்சுன்னா அது வினைமுற்று. அப்போ வா என்ற சொல்லை வந்தான் என்று சொல்லுகிற போது வினைமுற்றாக மாறுகிறது. அடுத்து வியங்குழு வினைமுற்றுன்னா என்ன? வியங்குழு வினைமுற்றுங்கிறது ஒரு கட்டளை போல தான். ஆனால் கட்டளை இல்லாமல் அதை வேண்டி விரும்பி கேட்குறது. இப்போ வா அப்படின்னா அது கட்டளை. ஆனால் அதே சமயத்தில் வருக அப்படின்னம்னா ஒரு நயந்து கேட்குறது. அதான் வியங்குழு வினைமுற்றுன்னு பேர். அப்போ வா என்பதனுடைய வியங்குழு வினைமுற்று என்ன? வருக. உங்களுக்கு நல்லாவே தரும் தெரியும்.
வார்த்தையினுடைய இறுதியில் கா வந்தாலோ அல்லது ஈய வந்தாலோ அல்லது இயர் வந்தாலோ அது வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வருக, இப்போ வாழ்க, வாழிய, வாழியர் அப்படின்னு வருது இல்லையா? அதனால் கா இங்கே வருவதனால வியங்கோள் வினைமுற்று. இப்போ வா என்ற வேர்ச்சொல்லுடைய வியங்கோள் வினைமுற்று என்ன? வருக. அடுத்து வினையாளனையும் பேருங்கிறது என்னென்னா, வினையை வினையை குறிக்காமல் வினையை செய்தவனை குறித்தால் வினையாளனையும் பேர், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வருதல் என்பது ஒரு வினை. அதே வந்தவன் அப்படின்னா வருதல் என்கிற வினையை செய்யக்கூடிய அவனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவனை தான் குறிக்குது. அப்போ வா என்பதனுடைய வினையாளன் பேர் என்ன? வந்தவன் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதில் ரொம்ப ஒரு மைனூட்டாக என்ன பார்க்கணுன்னா, நுட்பமாக வினைமுற்றும் வினையாளனை பேரையும் ஒரே மாதிரியே தெரியும். வினைமுற்று அப்படிங்கிறது வினையை குறித்தல் மட்டுமல்லாமல் திணை, பால், எண், இடம், காலம் ஆகியவற்றை உணர்த்துனுச்சுன்னா அது வினைமுற்று. வினையாளனை பேர்னா என்னென்னு கேட்டால், வருதல் என்கிற வினைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம அது செய்யக்கூடிய பெயருக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அதுதான் வினையால் அணையும் பெயர்னு பேர். அது வினையால் அணையும் பெயர் அப்படின்னா அந்த வினையை செய்த பெயரை வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது, அந்த பெயர் சொல்ல, அந்த கருத்தாவை செய்தவனை முக்கியத்துவம் கொடுக்கறது. அப்போ வந்தவன் அப்படிங்கிறன்னா அவனை தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். வந்தான் அப்படிங்கிறது அது எல்லாமே காட்டுது. ஆனால் வந்தவன்கிறதும் எல்லாம் காட்டுது. இருந்தாலும் அந்த வருதல் என்கிற வினையை செய்த அந்த பெயருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால அது வினையாளன் பெயர். அதை பார்க்கணும். இப்போ தந்தான்னா வினைமுற்று, தந்தவன் அப்படின்னா வினையாளனின் பெயர். அகழ்வான் அப்படின்னா வினைமுற்று, அகழ்வாரை அப்படின்னு பார்த்தா அது வினையாளனின் பெயர். அதனால் வா என்பதனுடைய வினையா வினையாளனின் பெயர் என்னன்னா வந்தவன். அதாவது அந்த வினையை செய்யக்கூடியவனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பெயரை முக்கியத்துவம் கொடுத்து சொல்வதா வினையாளனின் பெயர்னு பேர். எனவே வினைமுற்று என்பது என்னென்னா வந்தான், சென்றான், போனான், படித்தான், படித்தான், ஓடினான், ஆடினான் என்று அந்த செயல்பாடு திணை, பால், எண், இடம், காலம் ஆகியவற்றை உணர்த்துனுச்சுன்னா அது வினைமுற்று. வினையாளனை பேர்னா என்னென்னு கேட்டால் அதில் வினை இருக்குது, வருதல் என்கிற ஒரு வினை இருக்குது. அது முக்கியத்துவம் கொடுக்காம அந்த வினை செய்தவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா? வந்தவன், வருதல் என்கிற செ செயலை செய்தவன், வந்தவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதான் வினையாளனை பேர்னு பேர்.
இப்போ தொழில் பெயருங்கிறது என்ன? அல் விகுதியோ தல் விகுதியோ வந்தால் அது ஒரு தொழிற்பெயர். இப்போ வா என்ற வேர்ச்சொல்லுடைய தொழில் பெயர் என்ன? வருதல். அது அது பேருடைய தொழில் பேர் என்ன? வருதல் அப்படின்னு பேர். அப்போது ஒரு வேர்ச்சொல்லை பெயரெச்சமாகவும் வினையெச்சமாகவும் வினைமுற்றாகவும் இயங்கல் வினைமுற்றாகவும் வினையாளம்படியாகவும் தொழிற்பெயராகவும் நாம் மாற்றி தெரிந்து பயிற்சி எடுத்துக்கொள்கிற போது எந்த ஒரு வேர்ச்சொல்லையும் நாம் எந்த ஒரு இலக்கண குறிப்பாகவும் மாற்றிவிடலாம் என்பது வெள்ளிடைமலை. நன்றி, வணக்கம். இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு இதை போன்ற செய்திகள், இலக்கண செய்திகள் தேவைப்படுமாயின் உங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது பார்த்தா தான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கத்தினால நான் பல அலுவல்களில் இருந்தாலும் நமக்கு நண்பர்களோடு உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சேனல் நமக்கு கொடுக்குது அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவு ரொம்ப முக்கியம். அது இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். நாம் தினமும் நாம் கொடுக்கக்கூடிய அந்த கலந்தாய்வுகளை நம்ம நம்ம எல்லாம் சேர்ந்து கலந்து பேசி நீங்கள் எல்லாம் அரசு பணிக்கு வருவதற்கு ஒரு உறுதுணையாக, ஒரு துணையாக, ஒரு நட்பாக நான் இருப்பேன் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.